எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அகிலத்தின் அருள்கொடையாக வந்துதித்த நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாகா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, சோக காட்சிகளை கண்டு சோகமாகவே நம்மை ஆழ்த்திவிட்ட கேரளாவில் வயநாடு என்று சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பிரளயம், மண் சரிவுகள் மூமின்களை மிக மிக பாதித்திருக்கிறது என்பது முற்றிலுமாக உண்மையான ஒரு செய்தி. கேரளா என்று சொன்னாலே கடவுள் பூமி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெயர் பெற்ற ஒரு நாடு கேரளா. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் மிக மிக படித்தவர்கள் என்ற எண்ணிக்கையை பார்க்குகிற பொழுது முதலிடத்தை பிடித்ததும் அந்த கேரளா. மார்க்க அடிப்படையில் நடக்கக்கூடிய மார்க்க போதனைகளை, மார்க்கத்தை பரப்பக்கூடிய விஷயத்திலும் அவர்களுக்கு மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்கிற அளவிற்கு ஒரு சிறந்த பூமியில் ஒரு பகுதியில் வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு அதனால் ஆயிரக்கணக்கான பேர்கள் காணாமல் போனாலும் கூட முதல் நாள் அறிக்கையில் நூற்றுக்கணக்கான பேர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் 200 பேர்கள் மாண்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு 300 தாண்டிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு நாளுக்கும் நூற்றுக்கணக்கான ஜனாசாக்கள் எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த காட்சிகள் சாதாரணமான காட்சியா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் குரானை படிக்குகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் ஃபசீரு ஃபில் அர்தி, பூமியை சுற்றி பாருங்கள். அப்படி சுற்றி பார்க்கிற பொழுது பாவிகளுடைய இறுதி முடிவு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குரானிலே பல இடங்களில் சொல்லித் தருகிறார். அவர்கள் வாழ்ந்த இடங்கள் ஒன்றும் கூட அடையாளம் இல்லாமல் அழித்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் நம்மை சுற்றி பார்க்க சொன்னான். நாமும் சுற்றி பார்க்கத்தான் செய்கிறோம். அங்கு சுகபோகங்களை அனுபவித்தோமே தவிர நமக்கு சோகங்களான காட்சிகள் நமக்கு தெரியவில்லை. ஆனால் அல்லாஹ் எப்படி அழித்திருப்பான் என்பதை வயநாடில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரழிவு என்பது இறைவன் இவ்வளவு மகா வல்லமை படைத்தவன் என்பதை சற்று நேரத்தில் அவன் காமித்து முடித்து கொண்டான் என்றால், அருமையான மோமின்களே, இதில் நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நாம் அதை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நான் பேர் சொற்கள் சொன்ன விஷயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் தமராத். நாம் உங்களை பயத்தை கொண்டும் பசியை கொண்டும் பொருட்களை குறைப்பதை கொண்டும் ஏன் மனித ஆத்மாக்களை எடுப்பதை கொண்டும் அதுபோன்று மனிதன் உண்ணக்கூடிய பழங்களை எடுப்பதை கொண்டும் நாம் சோதிப்போம். அப்படி சோதிக்குகிற பொழுது யார் அதில் பொறுமையாக இருக்கிறார்களோ வபஷ்ஷிரி சாபிரீன், அந்த பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு சுப செய்தி உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு இதில் இந்த மேலே சொல்லப்பட்ட ஏதாவது ஒன்றில் சோதனை வந்தது என்று சொன்னால் அவர்கள் சொல்லட்டும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, சோதனை என்பது உலகத்தில் பிறந்துவிட்டால் சோதனை நிச்சயம்தான். அந்த சோதனை பொருளை எடுப்பதன் மூலியமாக, நஷ்டங்கள் ஏற்படுவதன் மூலியமாக இருக்கலாம், அல்லது பிற நமக்கு மேலுள்ளவர்களை கண்டு அஞ்சக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஒரு சோதனையை தரலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தில் யாரையாவது எடுப்பதை கொண்டு அல்லாஹ் நமக்கு சோதனை தரலாம்.
எந்த சோதனை வந்தாலும் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்று சொன்னால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற கலிமாவை சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, நம்ம ஒரு ஆளை கூப்பிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டு வச்சுங்களேன், அவர் சொல்வார் யாரோ மௌத்தா போயிட்டார், அதனால தான் அஜித் நினைச்சார் இன்னா லில்லா சொல்றாங்க. ஏன்னா மௌத்தா போயிட்டா மட்டும்தான் இன்னா லில்லா வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படிங்கிறத சொல்லணும்னு நம்ம விளங்கி வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல. வாழ்க்கையில் நமக்கு சோதனை வந்தது என்று சொன்னால், ஏன் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வந்தாலும் கூட, கடையில் களவு போனாலும் கூட, ஏன் நாம் இருட்டில் இருக்கிற பொழுது, விளக்கு வெளிச்சத்தில் இருக்கிற பொழுது விளக்கு அணைந்து விட்டாலும் கூட இன்னா லில்லாஹுவை சொல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் என்று சொன்னால், நாம் அவனிடத்தில் வந்திருக்கிறோம், அவனிடத்தில் மீள இருக்கிறோம், எல்லாம் அவன் செயல் என்பதை நாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இதை விட சிறந்ததை தருவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான முஃமின்களே, வயநாடு என்கிற மாவட்டத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கம் ஏற்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் மத்திய அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் ஒரு வாரத்திற்கு முன்னாலே எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். மாநில முதலமைச்சர் சொல்லுகிறார், அப்படி ஒன்றும் எங்களுக்கு தரவில்லை என்று சொல்லுகிறார். எதில் உண்மை என்று சொன்னால், மாநில முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதுதான் உண்மை. மழை பொழியும் என்று சொன்னார்கள், ஆனால் பல நாட்கள் பெய்ய வேண்டிய மழை உத்தனை மணி நேரத்தில் கொட்டும் என்று யாரும் சொல்ல முடியாது, சொல்லவும் இல்லை. சரி, மழை பொழியும் என்று சொன்னால் இப்படி மண் சரிவு ஏற்படும் என்று சொன்னார்களா என்று சொன்னால் யாரும் சொல்லவும் இல்லை. அதை அல்லாஹ்வே தெளிவாக சொல்கிறானே, இன்னல்லாஹ் இந்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ். எப்பொழுது மழை பொழியும், எப்படி பொழியும், எவ்வளவு பொழியும் என்பது ரப்புக்கு மட்டுமே தெரியும். அது மத்திய அமைச்சர் சொல்ல முடியாது, மாநில முதலமைச்சரும் கணிக்க முடியாது. இப்ப இதுல என்ன அப்படின்னா, இறைவனின் வல்லமை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இங்கே நிலைநாட்டி விட்டார். இப்ப பல நாட்கள் பொழிகிற மழையை ஒரு சில மணி நேரத்தில் பொழிந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு வயநாட்டில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அருமையான மோமின்களே, இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடித்தது 300 பிணங்கள். ஆனால் வயநாட்டில் மட்டும், வயநாட்டிலே அந்த முண்டக்கை என்கிற ஊரிலே 450 வீடுகள் இருந்திருக்கிறது. அதில் 400 வீடுகள் அடையாளம் தெரியாமலேயே போய்விட்டது. வெறும் 50 வீடுகள் மட்டும்தான் ஆங்காங்கே குச்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. வீடுகள் இல்லை, குச்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. 400 வீடுகள் காணவில்லை என்று சொன்னால் ஒரு வீட்டில் எத்தனை பேர்கள் இருந்திருப்பார்கள், எத்தனை பேர்கள் மீண்டார்கள், மாண்டார்கள் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஏனென்று சொன்னால் அருமையான முஃமின்களே, கேரளாவில் சாலி ஆறு என்கிற ஒரு ஆறு, அதில் ஏற்பட்ட தண்ணீர் தேக்கம் அதிகமாகி அந்த ஆற்றின் வழியாக வந்து மேப்பாடி என்கிற ஊருக்கு உள் புகுந்து, இந்த மேப்பாடி என்கிற ஊர் இருக்கிறதே அது ஒரு பலகீனமான ஒரு பூமி. அந்த மண்களை எல்லாம் அரித்து கொண்டு வருகிற பொழுது இருக்கக்கூடிய மலைகளும் புரண்டு வந்து இந்த முண்டக்கை என்கிற ஊரிலே ஒன்றும் இல்லாமல் துவம்சம் செய்து கடைசியில் இறுதிக்கட்டமாக சாலி ஆறு இறுதிக்கட்டமாக இன்னொரு ஊருக்கு வந்து அது துவம்சம் செய்கிறது என்று சொன்னால் இது அல்லாஹ்வின் ஏற்பாடு என்று தான் சொல்ல வேண்டும். அருமையான மக்களே, அதற்காக அங்கு ஊரே அழிந்து போய்விட்டது என்பதற்காக அல்லாஹ்வின் சாபம் விழுந்து விட்டது என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், 7 விதமான மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். ஒன்று, கட்டடம் இடிந்து விழுவது. இரண்டாவது, நீரிலே மூழ்கி சாவது. மூன்றாவது, உயரமான இடங்களிலிருந்து தவறி கீழே விழுவது. நாலாவது, நெருப்பிலே கரிந்து சாவது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 விதமான மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். உண்மைதான், பாதுகாப்பு தேடியும் அந்த மரணம் கிடைத்தது என்று சொன்னால் அவருக்கு ஷஹீதின் அந்தஸ்து உண்டு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முண்டக்கை என்கிற ஊர் இருக்கிறதே, பெரும்பான்மையாக மூமின்களும் முஸ்லிம்களும் வசிக்கக்கூடிய ஊர். அந்த ஊரிலே ஷிஹாபுத்தீன் ஃபைசி என்று சொல்லக்கூடிய கூடலூரை சார்ந்தவர் இமாமாக இருக்கிறார். சூழ்நிலையை பார்க்கிறார், மக்களிடத்தில் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். வெள்ளம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று அவர் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் எச்சரிக்கையை மீறி எச்சரித்தவரையும் அது சரித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது இறைவன் ஏற்பாடு என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர வேறொன்றும் சொல்ல முடியாது. அப்படி சூழ்நிலை தண்ணீர் பெருக்கெடுத்து வருகிற பொழுது அந்த மூமின்களோட உள்ளங்கள் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம சமீபத்தில் நம்ம சைதாப்பேட்டில் தண்ணி வந்துச்சே, ஒரு நபர் சொன்னார், ஹஸ்ரத் தண்ணி உள்ள போகுது, உள்ள வருது, வீட்டுக்கு வருது, வாசலுக்கு ஏறுது, வீட்டுக்குள்ள ஏறுது, நாங்கள் மேல்மாடியில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம், மேல்மாடியை தொடுகிறது, எங்கள் உள்ளங்கள் எல்லாம் பதபதைத்து போய்விட்டது. நாங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருந்தோம், தூங்கவே இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாமல் மக்கள் எல்லாம் பீதியில் உறக்கத்தை கலைத்து இறைவனை திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேனே, மார்க்க விஷயத்தில் கொஞ்சம் பிடிப்பானவர்கள் கேரளத்து மக்கள். அந்த மக்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டிருப்பார்கள், தொழுதிருப்பார்கள், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிருப்பார்கள். அவர்கள் ஒருவேளை தூக்கம் வந்தாலும் கூட தூங்குகிற பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாகியா, உன் பெயரை கொண்டே தூங்குகிறேன், உன் பெயரை கொண்டு எழுகிறேன் என்று கடைசி துவாவாவது சொல்லிவிட்டு அவர்கள் படுத்திருப்பார்கள். படுத்து கண்ணயர்ந்த நேரத்தில் 12 மணி 12:30 மணிக்கு வந்த அந்த பெரும் வெள்ளமும் அந்த மண் சரிவும் அந்த மக்களை கபருக்குள் வைத்து அடக்கிவிட்டது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நாம் அவர்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் துவா செய்கிறோமோ இல்லையோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாயால் பாராட்டப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால், மூமின்களுக்கு அப்படி ஒரு சோதனை வந்தால் அவர்கள் சுகதாக்களுடைய நன்மை பெறுகிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல அந்த மக்களை கபூல் செய்வானாக, அவருடைய கபர்களை விசாலப்படுத்தி தருவானாக, அவர்களுக்கு சொர்க்கத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்து அழகு பார்ப்பானாக. அருமையான மோமின்களே, அதில் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள், உயிரற்று இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒருவர் சொல்லுகிறார், அந்த 12 மணி சத்தம் கேட்கிறது, நாங்கள் சூழ்நிலை தெரிந்து கொண்டு நாங்கள் அதற்கு உயரமான இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டோம். எங்கள் குடும்பத்தில் 40 பேர், அதில் 40 பேரும் அடித்து செல்லப்பட்டு விட்டார்கள், நான் மட்டும் தப்பித்துக் கொண்டேன் என்று சொல்லி அவர் மனக்குமுறலோடு சொல்கிறார் என்று சொன்னால், இந்த காட்சியை பார்ப்பதற்கு அவர் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மோமின்கள், அது மட்டுமல்ல, ஒரு குடும்பம் பேசுகிறது, 10 பேர் வீட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே 10 பேரும் ஒரே இடத்தில் படுத்துக் கொள்ளலாம், நல்லதோ நடக்கட்டும் அல்லது தீயது நடக்கட்டும், எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று சொல்கிறார்கள். அதில் வயதுக்கு வந்த ஒரு பெண்மணி மட்டும் சொல்கிறார், இல்லை இல்லை, எனக்கு இந்த இடத்தில் படுக்க பிடிக்கவில்லை, பக்கத்தறையில் படுக்கிறேன் என்று சொல்லி 9 பேரை மீறி அந்த பக்கத்தறையில் படுக்கிறாள். காலையில் எழுந்து பார்த்தால் 9 பேரும் காணவில்லை, அந்த ஒரே ஒரு பெண்ணு மட்டும் உயிரோடு இருக்கிறார். அந்த பெண்ணை எப்பொழுது காப்பாற்றி வெளியே கொண்டு வருகிறார்கள். சற்று நேரத்தில் தண்ணீர் அந்த இடத்தையும் அடித்து செல்கிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களே, ரப்பு யாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறானோ அது எவ்வளவு பெரிய வெள்ளப்பிரளயமாக இருந்தாலும், எவ்வளவு பலகீனமான பில்டிங்காக இருந்தாலும், பாதுகாக்க நினைத்து விட்டால் பாதுகாத்து விடுவான், அழித்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அழித்து விடுவான் என்பதை இதில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நமக்கு மிகப்பெரிய பாடமாக நமக்கு காமித்து தருகிறது. அருமையான மோமின்களே, இப்படி மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இந்த முண்டக்கை என்கிற அந்த ஊரிலே இமாமாக இருந்தவரும் மரணித்திருக்கிறார் என்பது ஒரு சோக நிகழ்ச்சி. பல்லாயிரக்கணக்கான பேர்கள் எங்கு போனார்கள் என்று தெரியவில்லை. கண்டெடுக்கப்பட்ட 300 ஜனாசாக்களில் ஒருவர் ஊருக்கு எச்சரித்துக் கொண்டிருந்தாரே, அவரும் மரணித்து விட்டார் என்கிற பொழுது இது அல்லாஹ்வின் வேலை என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், சோதனை வந்தால் மூமின்களை பொறுத்த வரைக்கும் எந்தவித கஷ்டமோ நஷ்டமோ அவர்களுக்கு இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்களே, அஜபன் லி அம்ரில் மூமின், மூமினுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களில் ஆச்சரியமாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால், எது நடந்தாலும் மூமினை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நலவுக்குத்தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு நல்லது நடந்து விட்டால், மகிழ்ச்சியான ஒரு செய்தி நடந்துவிட்டால், சக்கர அவர் அல்லாஹ்வை புகழுகிறார், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்.
வைன் அசாபத்துஹு லர்ரா, நடக்கக்கூடாது ஏதாவது ஒன்று நடந்து விட்டது என்று சொன்னால், மனக்கவலை ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால், சபர, அவர் பொறுமையாக இருப்பார். ஃபகான ஹைருல்லாஹும், அப்படி பொறுமையாக இருந்தால் அதுவும் அவருக்கு நலவு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒரு மூமினுக்கு முள் தைப்பதும் கூட அவன் பாவத்தை போக்குவதற்கு அது மிகப்பெரிய சிறந்த சாதனம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்று சொன்னால் உலகம் என்பது நிரந்தரமானது அல்ல. சொல்வார்கள் அல்லவா, வந்தோரும் போவோரும் தங்குமிடம் ஒருவரிடத்திலும் சொல்லாமல் போய்விடுவார்கள் பாட்டு ஒன்று வரும். அந்த மாதிரி நாம வந்திருக்கிறோம், நிழலாறுவதற்காக வந்திருக்கிறோம், மறுமைக்காக தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கிறோம். இது நிஜமல்ல, பொய்யான உலகம்தான், ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இந்த காலத்தை விட்டு எப்படியாவது ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறோம். ஆனால் அந்த மரணம் சீராக நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒருவேளை சோதனை வந்தால் மூமினை பொறுத்த வரைக்கும் நலவு நடந்தால் என்ன நலவோ அதுபோன்று அவருக்கு சோதனை வந்தாலும் அவருக்கு நலவுதான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இந்த ஹதீஸை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்தான் என்று சொன்னால் அந்த சோதனையை பொறுத்து கொண்டால் அவருக்கு சுவனத்தை தவிர வேறு கூறு இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்று சொன்னால் இது நமக்கு மிகப்பெரிய வரப்பிரதாசமாக இருந்தாலும் கூட நாம் அதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், மா மின் முஸ்லிமின் துஸீபுஹு முஸீபத்துன், ஒரு மூமினுக்கு முசீபத்து அவரை தொட்டு விட்டது என்று சொன்னால், ஏற்பட்டால் அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லட்டும். ஏனென்று சொன்னால், நான் என்னுடைய கணவர் அபூ சலமாவை இழந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிற பொழுது மிக கவலையோடும் வேதனையோடும் இருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்னை பார்க்க வந்தார்கள். வந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உம்மு சலமா, அபூ சலமாவின் இந்த படுக்கையை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை அதிகம் ஓதிக்கொண்டிருங்கள் என்று சொன்னார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஓதிக்கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது? அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மரணம் நெருங்கியது. மரணத்தை எட்டி விட்டார், உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவில் கலந்து அடக்கம் செய்கிறார்கள். அந்த பெண்மணி இத்தாவின் காலமெல்லாம் முடிந்த பிறகு குழந்தைகளை வைத்து சிரமப்பட்டிருப்பதை பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, உம்மு சலமா, நான் உன்னை திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன், சரியா என்று கேட்டார்கள். அந்த அம்மா சொன்னாங்க, யார சொல்லலா, நான் குழந்தை உள்ளவனா இருக்கிறேன், எப்படி இது ஒத்து வரும் அப்படிங்கும் போது ரசூலா சொல்றாங்க, உன் குழந்தைன்னா என் குழந்தைன்னா என்னம்மா அப்படிங்கிறாங்க. யார சொல்லலாம், எனக்கு வயதாகி விட்டது, என்று சொல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வயதான பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது ஒன்று திருமணம் நடந்தது. இன்றைக்கு உம்மஹாத்துல் மோமினின், அகிலத்தின் எல்லோருக்கும் தாய் என்கிற பட்டத்தை பெற்றார்கள் என்று சொன்னால், உம்மு சலமா சொல்றாங்க, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதிய அர்த்தம் என்னால் விளங்க முடிந்தது என்பதை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நமக்கு எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் நாம் இன்னால் இல்லாஹ்வை அதிகம் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன செய்தியை அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மலக்குல் மௌத்துட்ட இன்னாருக்கு இன்னா டேட்டுன்னு டைம் கொடுத்துருவான்ல, அப்படி அடியாரின் உயிரை பிடிங்க வந்த உடனே அல்லாஹ் கேட்பானா, என்னப்பா என் அடியானுடைய மகனை நீ அழைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு உடனே இந்த மலக்கு சொல்லுவாராம், ஆமா அழைச்சிட்டு வந்த அப்படின்னு உடனே அல்லாஹ் கேட்பானா, அந்த குழந்தை பெற்றோருக்கு இதயம் அல்லவா, இதயத்தை போய் எடுத்துக்கொண்டு வந்து விட்டாயே என்று கேட்கிற பொழுது மலக்கு ஆமாம் என்று சொல்வார்களாம். அப்படி என்று சொன்னால் அவரின் இதயத்தை நேசிக்கக்கூடிய மகனை எடுத்ததன் காரணமாக அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்று இறைவன் கேட்கிற பொழுது மலக்கு சொல்வாராம், இறைவா அந்த நேரத்திலும் கூட உன்னை தான் புகழ்ந்தார்கள், இன்னால் இல்லாஹி வைநாளி ராஜு என்று சொன்னார்கள் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்வானாம், அந்த துக்கமான நேரத்திலும் கூட என்னை புகழ்ந்த அந்த அடியானுக்கு சுவர்க்கத்தில் ஹம்த் என்கிற ஒரு புகழ் மாளிகையை கட்டு என்று சொல்லி மலக்குமாரத்தில் உத்தரவிடுவான் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் எல்லோரும் மரணிக்கத்தான் போகிறோம். ஆனால் நாம் மரணித்து அது நமக்கு பின்னால் பிள்ளை மரணித்தால் பிரச்சனை இல்லை. நாம் இருக்கிற பொழுது பிள்ளைகள் மரணிப்பது என்பதை ஜீரணித்துக் கொள்ள முடியாததாக இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையிலும் கூட இறைவனை புகழ்கிற பொழுது அல்லாஹ் நமக்கு சுவனத்தில் புகழ் மாளிகை உயர்த்துகிறான் என்று சொன்னால் மூமின்களுக்கு எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மூமினுக்கும் முனாஃபிக்குக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமாங்க? மூமின் ஒரு கதிரை போன்றவன். அந்த கதிர் இருக்கிறது மேற்கு பக்கத்திலிருந்து கிழக்கு பக்கத்தில் காத்து அடித்தது என்று சொன்னால் அந்த கதிர் சாயும், ஆனால் காத்து போனவர் நிமிர்ந்து கொள்ளும். கிழக்கு பக்கத்திலிருந்து காத்தடித்தது என்று சொன்னால் மேற்கு பக்கத்தில் சரிந்து கொள்ளும். காற்று நின்றவுடன் அந்த கதிர் எழுந்து நின்றுவிடும். இது மூமினுக்கு ஒப்பானது. முனாஃபிக் இருக்கிறான் ஒரு குச்சி மாதிரி, காத்தடிக்கும் நகரமாட்டான், கொஞ்சம் வேகமா அடித்து என்று சொன்னால் கீழே படுத்து விடுவான், ஒடிந்து விடுவான், எழமாட்டான். இது போன்றுதான் மூமினை பொறுத்த வரைக்கும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எது நடந்தாலும் நிமிர்ந்து எடுக்க வேண்டுமே தவிர என் ரப்பு எனக்கு சோதனை கொடுத்தான் என்கிற பொறுமை இருக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, இன்னால் இல்லா அப்படின்னாவே மௌத்து அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தொழுகை வர்றாங்க, அசர் தொழுகை முடிந்து விட்டது. முடிந்து மக்கள் வெளியே வரதை பார்த்துட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னாங்க.
தோழெல்லாம் கேட்குறாங்க, என்ன இன்னா லில்லாஹி சொல்றீங்க, யார் மௌத்தா போயிட்டா? தொழுகை ஃபௌத்தா போச்சு, தொழுகை ஃபௌத்தாயிடுச்சு, தப்பிச்சிருச்சு, தொழுகை போயிருச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டு நான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னேன் என்று சொல்லி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது திடீரென்று விளக்கு அணைந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னார்கள். ஒன்றும் இல்லை, நம்ம கர்ச்சீப்பை கழுத்தில் வச்சிருப்போம், தேடுவோம் தேடுவோம், ஊரெல்லாம் தேடுவோம். புது கர்ச்சீப்பு 50 ரூபாய்க்கு வாங்கினே எங்கே வச்சேன்னு தெரியல, கடைசியில் பார்த்தா கழுத்திலே கிடக்கும். அப்படி ஏதாவது ஒரு பொருள் காணா போச்சுன்னா இன்னால் இல்லாஹி வைநாள் சொல்லி ஓதி நீங்க தேடி பாருங்களேன், அல்லாஹ் உடனே ஞாபகத்தை கொண்டு வந்துடுவான். அது ஒருவேளை கிடைக்காவிட்டாலும் கூட அதை விட சிறந்தது தருவார் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இன்றைக்கு அந்த வயநாட்டில் ஏற்பட்ட அந்த விபரீதம் என்பது நம்மால் ஜீரணித்துக் கூட முடியவில்லை. நாமெல்லாம் துவா செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் உதவி செய்தே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அல் ஹல்கு குல்லுஹும் இயாலுல்லாஹ். படைப்பினங்கள், அது முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்துவனாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் எல்லோரும் மனிதர்கள் தான். அப்படி எல்லோரும் மனிதர்களாக இருக்கிற பொழுது மனிதனாக இருக்கக்கூடிய நாம் அந்த மக்களை நேசிக்க வேண்டும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை அப்துல்லா உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், மன் மஷா ஃபி ஹாஜதி அஹி முஸ்லிம், ஒரு மனிதனுடைய தேவை நிறைவேற்றுவதற்காக இன்னொருவர் உடன் சென்றார் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவருக்கு 75 மலக்குமார்களை கொண்டு நிழல் காட்டுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, 72,000 75,000 மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். யார்? ஒரு மூமினின் கஷ்டத்தை போக்குவதற்கு உதவி செய்கிறானே அவனுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் சொன்னார்கள், வலம் யஸூல் யஹூது ஃபி ரஹ்மதி ஹத்தா யஃப்ருக, அந்த பணியை முடிக்கிற வரைக்கும் மலக்குமார்கள் தங்கள் ரெக்கைகளை நீட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் சொன்னார்கள், யார் கஷ்டப்பட்டவருடைய அந்த சூழ்நிலையை போக்குவதற்காக தன்னால் முடிஞ்ச உதவி செய்கிறார்களோ அவர்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி அதன் சிறப்புகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார்கள் என்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் எந்த விதத்திலாவது உதவி செய்தாக வேண்டும். நம்ம உடலால் போக முடியாது, ஏன்னா அங்குள்ள மக்களை உள்ள விட மாட்டேங்கிறான். ஏன்னா என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா சில மக்கள் இருக்கிறாங்க, மனிதர்கள் செத்து போனால் விட்டு போன பொருளை எடுப்பதற்கு சில காக்கைகளும் கழுகுகளும் சுற்றி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலை நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஆங்காங்கிருந்து வரக்கூடிய மக்களை கூட இராணுவமும் போலீஸ் துறையும் உள்ளே விடாமல் அவர்கள் அரசாங்க உத்தரவுப்படி யாருக்கு உள்ளே அனுமதி இருக்கிறதோ அவர்களை மட்டும்தான் உள்ளே விட்டு அந்த பிணங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது அருமையான முஃமின்களே, நாம் நம்மால் செய்யக்கூடிய உதவி என்று சொன்னால் பொருளாதாரத்தால் உதவி செய்யலாம், ரெண்டாவது துவா செய்யலாம், ரெண்டுமே நம்ம செய்யணும். ஒரு கட்டத்தில் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஹரஜ ஹசன் யதூஃபு பில் காபா, காபாவுக்கு போய் தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். தவாஃப் செய்ய செய்ய ஒரு மனிதர் வந்தார். ஹசன் அவர்களே, இன்னார் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கான உதவி செய்ய வேண்டும், வாருங்கள் என்னோடு என்று சொன்ன பொழுது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர் தவாஃபை முடிக்காமலேயே அந்த யார் பாதிக்கப்பட்டாரோ அவருக்கு உதவி செய்வதற்காக செல்கிறார்கள். பக்கத்திற்கெல்லாம் கேட்கிறார்கள், தவாஃபை விட அது உயர்ந்ததா, தவாஃபை விட்டு விட்டு செல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஹசன் ரலியல்லாஹு சொன்னார்களாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதரின் தேவை நிறைவேற்றுவதற்காக செல்லக்கூடிய அந்த செயல்பாடு ஹஜ்ஜு உம்ராவை விட நன்மை அதிகம் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். எனவே எனக்கு தவாஃப் பெரிதல்ல, யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அவருக்கு உதவி செய்ய செல்கிறேன் என்று சொல்லி இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா சென்றார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துவா செய்வதோடு நம்மால் முடிந்த உதவிகளை, ஏனென்று சொன்னால் வீடையே காணோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஒரு நகை வச்சுருந்தாங்க வச்சுங்களேன், பீரோ வச்சுருப்பாங்க, பீரோக்குள்ளே உள்ளாரைகள் வச்சுருப்பாங்க. வீடே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா பீரோவை எங்கே கண்டுபிடிக்கிறது, எங்கே காசை போய் எடுக்கிறது? முற்றிலுமாக அழிந்து விட்டது. ஒரு பெண் சொல்லுகிறாள், எனக்கு நான் வயதுக்கு வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கிறார்கள், என் தந்தை தாய் எல்லோரும் செத்து விட்டார்கள், எனக்காக சேகரித்து வைத்திருந்த பொருட்களும் போய்விட்டது, நான் உடுத்த துணியோடு நிற்கிறேன் என்று சொல்லி ஒரு வயதுக்கு வந்த பெண் சொல்லுகிறார் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அருமையான மக்களே, அந்த முண்டக்கை என்கிற அந்த ஊரில் வசித்தது பெரும்பான்மையானவர்கள் முஸ்லீம்கள் என்பதில் கொஞ்சம் மனதில் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் ஜும்மா தொழுகைக்கு பிறகு நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் வெளியே துண்டந்து நிற்பாங்க. என்னடா நிர்வாகம் நிற்கிறாங்களே, பள்ளிவாசல் வேலை நடக்குது அதுக்கு நினச்சிடாதீங்க. இது எதுக்கு? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 3 கிராமங்கள் மண்ணோடு மண்ணாக கபருக்குழியாக ஆக்கப்பட்ட அந்த மக்களுக்காக, அதில் தப்பித்துக் கொண்டவர்களுக்காக எடுக்கப்படக்கூடிய உதவி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு தாங்கள் செல்லுகிற பொழுது தாராளமாக உதவி செய்யுங்கள். என்ன சார் தெரியாமல் போச்சு, கொண்டு வரலையே, நான் ஜும்மாவுக்கு வரும்போது எப்போ தலைகள் நின்று தானே வருவேன் அப்படின்னு வருத்தமும் பற்றாதீங்க. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கூட அதை சேர்த்து வாங்கி கொள்ளலாம். அதனால் முடிந்த வரைக்கும் நம்மால் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ வாரி வழங்குங்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற இயற்கை சீற்றத்தின் பேரழிவை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.